ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம், இந்த வாட்டி விட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக டாப் 2 இடத்துக்கு போவோம். அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி மும்பை அணியை வீழ்த்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் அணியின் நட்சத்திர வீரர் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மும்பை எதிராக விளையாட போகிறாங்க. அந்த போட்டி குறித்து மும்பை அணி இத்தனை நாளாக இருக்கிற ஃபார்மை குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு, சவாலை விட்டிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜோஸ் பட்லர் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் அணி ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ கூட 6 போட்டி தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ஆச்சரியம் தான். ஒரு ஐபிஎல் அணி இப்படி ஜெயிக்குது இந்த மாதிரி பெரிய லீக்கில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இந்தியன் டீமில் விளையாடுற நிறைய பேர் மும்பை இந்தியன்ஸில் இருக்காங்க, அதுதான் அவங்களோட பலமே சொல்லும். எப்பவுமே இந்தியன் பிளேயர்ஸ் நல்லா விளையாடினா அந்த டீம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி செமையாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் அவங்கக்கிட்ட தோத்தோம், ஆனால் இந்த வாட்டி அவங்கள விட மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம். மும்பை அணி என்ன தான் ஃபார்மில் இருக்கட்டும், நாங்கள் டாப் 2ல் முடிக்கணும் தான் இந்த ஐபிஎல் சீரிஸ் இருக்கோம். நாங்கள் டாப் 2ல் முடிச்சாங்க நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் நாங்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியை நாங்கள் வீழ்த்துவோம், நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா தலைவன் மும்பை அணிக்கே சவால் விட்டுருக்காரு. எங்க பங்காளி செம ஃபார்மில் இருக்காங்க, என்னங்க நீங்கள் அவங்களுக்கே சவால் விடுறீங்க கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே, குஜராத்தும் செம்மையாக இருக்குது, போலிங் பேட்டிங் குஜராத் ஓகே, ஒரு ஈக்குவலான டீம் தான். பட் டாப் 2ல் யார் முடிப்பாங்க அதுதான் இருக்கிற கேள்விங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல மும்பை இருக்காங்க, ஆர்சிபி இருக்குது, தேர்ட் இடத்துல குஜராத் அணி இருக்காங்க. நான் இன்றைக்கி ஜெயிச்சா கண்டிப்பாக ஃபஸ்ட் இடத்துக்கு போய்டுவாங்க குஜராத், மும்பை அணி தேர்ட் இடத்துக்கு வந்துடும். அதனால் இன்றைக்கி ஒரு கடுமையான போட்டிங்க, டாப் ஆர்டர் போட்டின்னு சொல்லலாம், கிளாஸ்ன்னு சொல்லலாம். ரெண்டு டீம், ஆனால் ஜெயிக்க team confirm 100% qualify to play ஆப்ஸுங்க. அது கியூன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் போட்டலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி ரெண்டு டீமுக்கு ரொம்ப முக்கியமான மேட்ச். எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க குவாலிஃபைடு ஆகிடுவாங்க 100%. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு டீம் ஆடுறது. ஏன்னா ரெண்டுமே சூப்பராக இருக்கும்போது ஆடுறது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அந்த சைடு பார்த்தீங்கன்னா குஜராத் தமிழன்ஸ்ன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நல்லா தமிழ் வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மும்பை அணி நல்லா இருக்குங்க டீம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டார் கொண்ட ஒரு டீமாகவும் இருக்குது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீம் கொண்டவர் இருக்குது. ஏன்னா பேட்டிங் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோஹித் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் எல்லாம் பயங்கர ஃபார்ம். போலிங்கில் ஜஸ்பிரித் பும்ரா, அப்புறம் நம்ம ட்ரெண்ட் போல்டு, கரண் சர்மான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நல்லா இருக்குது. பேட்டிங் நல்லா இருக்குது, போலிங் நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு கோப்பை அடிக்கிறதுக்கான தகுதியான டீம் தான். இன்றைக்கி ஒரு சவால் இருக்குங்க அவங்களுக்கு. கண்டிப்பாக கடிச்சிட்டு விட்டால் 6 ஜெயிச்சிருக்காங்க, பார்க்கலாம் ஏன் தோக்குறாங்களா சொல்லிட்டு, இல்லை குஜராத் தோக்குதான்னு சொல்லிட்டு பொறுத்தது பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி யார் வெற்றி பெறுவாங்க? மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெறுமா, குஜராத் வெற்றி பெறுமா? மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.